வேதங்களை தந்தது சிவபெருமான். அந்த வேதங்களை தொகுத்தது பிரம்மதேவன். வேதங்களை தொடர்பு படுத்தி திருவேற்காடு, வேதாரண்யம், திருவேதிக்குடி அப்படின்னு பல ஸ்தலங்கள் இருந்தாலும் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற இந்த கோயிலே மிக முக்கியமானது. அனைவருக்கும் வணக்கம். Thedikandukonden பகுதிக்காக ganesh. மூவர் அருளி செய்த தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களின் வரிசையில் இன்றைய தரிசனம் மங்கையர்க்கரசி உடனுறை வேதபுரீஸ்வரர் திருக்கோயில், திருவேதிக்குடி. சப்தஸ்தானங்களில் இது நாலாவது கோயில். இந்த கோயில் சோழ நாட்டில் பல்லவர்களால் கட்டப்பட்ட ஒரு புராதனமான கோயில். பொதுவாக பல்லவர்கள் காலத்து கோயில் அப்படின்னு சொன்னாலே நான்காம் நூற்றாண்டு அல்லது ஐந்தாம் நூற்றாண்டை சேர்ந்ததாக தான் இருக்கும். ஆறாம் நூற்றாண்டுக்கு பிறகு விஜயாலய சோழன் காலத்திற்கு பிறகு சோழர்களுடைய தலை ஓங்கியது. அவர்களுடைய காலத்துக்கு முன்பே கட்டப்பட்ட கோயில் இது. இந்த கோயிலில் பிற்காலங்களில் சோழர்களுடைய கைங்கரியமும் நிறையவே இருந்திருக்கு. பரகேசரி சதுர்வேதி மங்கலத்து திருவேதிக்குடி மகாதேவர் அப்படின்னு இங்கே உள்ள இறைவன் சோழர் காலத்தில் அழைக்கப்பட்டிருக்காரு. இந்த இறைவனை வழிபட்டே பிரம்மதேவன் வேதங்களை தொகுத்ததால் இங்கே இருக்கிற இறைவனுக்கு வேதபுரீஸ்வரர் அப்படின்னு பெயர். வாழைத்தோப்புக்குள்ளே இந்த இறைவன் இருந்ததாக வரலாறு. அதனால் இவருக்கு வாழை மடுநாதர் அப்படிங்கிற பெயரும் உண்டு. இந்த கருவறை விமானத்தில் நான்கு வேதங்களும் நான்கு நந்தியம்பெருமான்களாக இருப்பதை பார்க்கலாம். இந்த கோயிலில் இருக்க விநாயகரும் வேதங்களை கேட்டுக்கொண்டிருக்கும் விநாயகராக காட்சி கொடுக்குறாரு. இவருக்கு பெயரே வேதம் கேட்கும் விநாயகர், செவிசாய்த்த விநாயகர்னு பெயர். இந்த பிரபஞ்சத்தில் முதல்ல தோன்றியது சப்தங்களே. இந்த சப்தங்கள் மந்திரமாக ஒலித்து உயிர்கள் தோன்றியது. அதனால தானே என்னவோ இறைவன் முதலில் தோன்றிய அரு உருவமான லிங்கமூர்த்தத்தில் நூற்றி எட்டு லிங்கமூர்த்தம் இந்த கோயிலில் இருக்குது. லிங்கமூர்த்தங்கள் சூழ்ந்த ஒரு கருவறைனா அது இதுதான். அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் பன்னெண்டு ராசிகளும் சப்தஸ்தானங்களில் உள்ள லிங்கங்கள் என்று அனைத்துமே லிங்கமூர்த்தமாகவே காட்சி கொடுக்குது. இந்த கோயில் சப்தஸ்தானங்களில் ஒன்று. அது என்ன சப்தஸ்தானம்? நந்தியம்பெருமானுக்கு திருமணம் நடந்த வைபவத்தோட ஏழு கோயில்கள் தொடர்பு கொண்டவை. இந்த ஏழு கோயில்களையும் சப்தஸ்தானம் அப்படின்னு அழைப்பாங்க. அந்த சப்தஸ்தானத்தில் இது நான்காவது கோயில்.
திருமழப்பாடியில் நடந்த திருமணத்திற்கு இறைவன் இருந்து நடத்தி வைத்தது திருவையாற்றில். திருமணத்திற்கு பழங்கள் வந்தது திருப்பழனம். திருமணத்திற்கு விளக்கேற்ற நெய், எண்ணெய் போன்றவை வந்தது திருநெய்த்தானம். திருமணத்திற்கு தேவையான பூக்கள் வந்தது திருப்பூந்துருத்தி. திருமணத்திற்கு ஆபரணங்கள் இருந்த இடம் திருக்கண்டியூர். திருமணத்திற்கு வந்தவர்களுக்கு உணவு வேண்டும் இல்லையா? சோறு சமைத்த இடம் திருச்சோற்றுத்துறை. வேத விற்பனர்களும் வேதியர்களும் எங்கே வருவாங்க? இந்த வேதம் தோன்றிய திருவேதிக்குடிக்கு தானே. திருமணத்திற்கு வந்த வேதியர்கள் வேதம் படித்த இடமும் இந்த திருவேதிக்குடி தான். அதனால தான் இந்த கோயில் பல ரிஷிகளோட ஆசிரமமாக இருந்திருக்கு. இது அத்தனையும் ஏழூர் தரிசனம் அப்படின்னு திருவையாற்றில் ரொம்ப சிறப்பாக நடக்கும். நந்தி திருமணமும் நடக்கும். இந்த வைபவத்தில் கலந்து கொள்பவர்களுக்கு, திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும் அப்படின்னு சனாதன தர்மத்தோட நம்பிக்கையில் ஒன்று. பங்குனி மாதத்தில் புனர்பூச நட்சத்திரத்தில் இந்த திருமணம் நடைபெறும். இந்த திருவேதிக்குடியில் இருக்கிற அம்மனுக்கு மங்கையர்க்கரசி அப்படின்னு பெயர். இந்த அம்மன் சன்னதி கோயிலை விட்டு தெற்கு பார்த்து தனியாக வெளியே இருக்குது. இது ஏன் கோயிலை விட்டு தனிச்சன்னதியாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு காலத்தில் மிகப்பெரிய கோயிலாக இரண்டாம் பிரகாரம் மூன்றாம் பிரகாரத்தோடு இருந்த இந்த கோயில் தற்போது ஆக்கிரமிக்கப்பட்டு தனித்தனியாக பிரிஞ்சது தெரிய வருது. இது திருஞான சம்பந்தராலையும் திருநாவுக்கரசராலையும் இரண்டு தேவார ஆசிரியர்களால் பாடல் பெற்ற ஸ்தலம். இங்கே இருக்கிற முருகப்பெருமான் திருப்புகழில் அருணகிரிநாதரால் பாடல் பெற்றவர். பங்குனி மாதம் பதிமூணு, பதினாலு, பதினஞ்சாம் தேதிகளில் சூரிய ஒளி இறைவன் மீது படுவதை பார்க்கலாம். சோழர்கள் காலத்தில் இந்த கோயிலில் திருமெழுகிட்டவர்கள், இசைக்கருவிகளை வாசித்தவங்க, கோயிலை பராமரித்தவங்கன்னு பற்றிய தகவல்கள் கல்வெட்டுகளாக இருக்குது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு வருஷம் பழமையான இந்த கோயில் தரை மட்டத்தில் இருந்து மூன்றடி பள்ளத்தில் தான் இருக்குது. பல்லவர்களும் சோழர்களும் போட்டி போட்டுக்கொண்டு கைங்கரியம் செய்த இந்த கோயில் சிற்பங்களுக்கு என்ன பஞ்சம்? அதுவும் மூலவருக்கு பின்புறம் இருக்கும் அர்த்தநாரீஸ்வரர் இடம் வலம் மாறி இருப்பது ஒரு தனிச்சிறப்பு. இவ்வளவு சிறப்புகள் கொண்ட இந்த கோயில் பக்தர்கள் வருகை இல்லாமல் கண்டுகொள்ளப்படாமல் தான் இருக்குது. இந்த பிரபஞ்சத்தோட சூத்திரமான வேதங்கள் தோன்றிய இந்த பழமையான கோயிலை தரிசனம் செய்யணும்னா திருக்கண்டியூர் வந்து அங்கிருந்து வடக்குப்புறம் வீரசிங்கப்பேட்டை வந்து கிழக்கு நோக்கி இருக்குது இந்த திருவேதிக்குடி. திருக்கண்டியூரில் இருந்து நாலு கிலோமீட்டர்.
சப்தஸ்தானங்களில் ஒன்று, நூற்றுக்கும் மேற்பட்ட லிங்கங்களை கொண்ட கோயில், ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கும் முற்பட்ட பழமையான பல அற்புத சிற்பங்களை கொண்ட கோயில். கருவறைக்கு பின்னாடி ஆணுக்கு பெண் சமம் அப்படின்னு சொல்கிற அர்த்தநாரீஸ்வரர் இருக்கும் கோயில். திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர் மட்டுமில்லை, அருணகிரிநாதராலையும் பாடல் பெற்ற கோயில். கல்வியில் சிறந்து விளங்க, திருமணத்தடை நீங்க வழிபட வேண்டிய ஒரு அற்புத திருக்கோயில். ஒரு முறை தரிசனம் செஞ்சு பாருங்க. உயிர் மூச்சு உள்ளவரை மனதை விட்டு அகலாது இந்த கோயில் தரிசனம். இது போன்ற புராதனமான தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களை நீங்கள் நேரில் சென்று தரிசிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். எங்களுடைய யாத்திரை குழு உங்களை அழைத்துச் செல்லும். இவ்வளவு அற்புதமான புராண வரலாற்று தகவல்களை கொண்ட இந்த கோயிலை உங்கள் செவிகளுக்கும், அழகான இந்த கோயிலை உங்கள் கண் பார்வைக்கும் கொண்டு வந்த மகிழ்ச்சியோட மீண்டும் வேறொரு தேவார பாடல் பெற்ற ஸ்தலத்தில் சந்திக்கிறேன்.